சில விஷயங்களை நாம் பேசித்தான் ஆக வேண்டும். ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் நாம் யாராக இருந்தாலும் மீண்டு எழ வேண்டுமானால் ஏன் தோல்வி, யாரால் தோல்வி, எந்த காரணங்களால் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மூன்று நான்கு நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதை நான் சுட்டி காட்டிவிட்டு இதற்கு வருகிறேன். இந்த அதிமுகவும் பாஜகவும் பிரிந்ததென்பது ஒரு இரண்டு மூன்று சின்ன சின்ன பிரச்சனைகளை முற்றிலுமாக தீர்த்து வைத்திருக்கிறது. எனக்கு மகிழ்ச்சி. ஒன்று, இந்த தேவநாதன் யாதவ் அல்லது பெயரை மாற்றிக்கொண்டு கட்சி நடத்தி கொண்டிருக்கிற அவர் மட்டுமே உறுப்பினராக இருக்கிற பாரிவேந்தர், மூப்பனாருடைய பெயரை கெடுப்பதற்காகவே வந்து பிறந்திருக்கிற அவர் மகன் ஜி கே வாசன், இப்படிப்பட்டவர்கள் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் எந்தவித ஆதரவும் இல்லை என்றாலும் ஏ சி சண்முகம் இதை ஒரு பிழைப்பாகவே நடத்தி கொண்டிருந்தார்கள். கையில் இருக்கிற காசை வைத்து செலவு செய்வோம், ஜெயித்தால் வெற்றி, தான் நடத்துகிற தொழிலுக்கு அது பயன்படும், ஒருவேளை மந்திரியாக கூட ஆகலாம் என்று இந்த நான்கு பேர் Thiru A C Shanmugam, Thiru G K Vasan, Thiru Devanathan Yadav, Thiru Parivendhar. Parivendhar டையெடுத்துக்கொண்டு பெயரையும் மாற்றிக்கொண்டார். அவர் செய்கிற தொழிலுக்கெல்லாம் இது ஒரு அரசியல் தேவைப்படுகிறது. அதை தவிர இந்த நான்கு பேருக்கும் அரசியலில் எந்த வித அடிப்படை பலமும் இல்லை. அவர்கள் ஓரங்கட்டுப்பட்டு விட்டார்கள் என்று நான் மிக பணிவாக கருதுகிறேன். அநேகமாக அவர்கள் அடுத்த தேர்தலில் நிற்க மாட்டார்கள். அவர்கள் அரசியலை விட்டு வெளியே அனுப்பப்பட்டதனுடைய மிக முக்கியமான காரணம் என்று நான் கருதுவது அதிமுகவும் பாஜகவும் பிரிந்ததுதான். ஒன்றாக இருந்திருந்தால் அந்த நான்கு பேரில் ஒன்றிரண்டு பேர் வென்றிருப்பார்கள். நாட்டுக்கு ஜனநாயகத்துக்கு நடந்த ஒரு முதல் நன்மை. இரண்டு, வாங்குகிற வாங்கியிருக்கிற வாக்கு சதவீதங்கள் விதங்களை பார்ப்போம். நாற்பத்தேழு சதவிகிதம் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி. நண்பர்களே, கொஞ்சம் நான் நிதானமாக போக விரும்புகிறேன். ஏனென்றால் ஒவ்வொருவரும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக, காங்கிரஸ், வலது இடது கம்யூனிஸ்டுகள், திருமாவளவனின் விடுதலை சிறுத்தை கட்சிகள், வைகோபால்சாமியினுடைய கட்சி, அந்த கொங்கு நாடு கட்சி, ஒரு முஸ்லீம் லீக், கமலஹாசனுடைய கட்சி வெளியிருந்து வேல்முருகன், அது ஏதோ ஒரு பேர் இருக்கிறது அந்த கட்சிக்கு கூட, இவர்களெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு கூட்டணி வைத்ததுதான் நாற்பத்தேழு சதவிகிதம் வாங்கியிருக்கிறார்கள். இந்த நாற்பத்தி ஏழில் மிக மிக குறைவாக இந்த இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், வைகோ, திருமாவளவன், கொங்கு நாடு கட்சி, முஸ்லீம் லீக், இவையெல்லாம் மிக எளிதாக ஒரு பதினெட்டு சதவிகிதமாவது இருக்கும். நான் குறைத்து சொல்லுகிறேன். ஒரு விஷயத்தை சரியா என்று ஆராய்கிற போது கூட சொல்லக்கூடாது என்பதனால் இந்த நாற்பத்தி ஏழில் குறைந்தது பதினெட்டு இருந்திருக்கும். ஒன்று, காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நாலு நாலரை சதவிகிதம் இருந்திருக்கும். ஸோ இருபத்தி ரெண்டு சதவிகிதம் நாற்பத்தி ஏழில் போய்விட்டதென்று வைத்துக் கொள்ளுங்கள். கூட்டணியால் கிடைத்ததுதான் பதினெட்டு ப்ளஸ் ஒரு ஐந்து ஆறு சதவீதம் இருபத்தி நாலு சதவீ காங்கிரஸ் சேர்த்தால் இருபத்தி நாலு காங்கிரஸ், மீதி இருபத்தி மூணு. நண்பர்களே, நான் வித்தையெல்லாம் காண்பித்து எனக்கு ஆதாயம் தேடவில்லை. கொஞ்சம் அமைதியாக நீங்கள் உட்கார்ந்து யோசித்தால் காங்கிரசுக்கு நாலரை ஐந்து சதவிகித வாக்குகள் ட்ரெடிஷனலாக நாங்கள் மூன்று தலைமுறையாக காங்கிரஸ் சொல்லுவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஆறில் ஆயிரக்கணக்கானவோர் பேர் மாண்ட போதும், சிறையில் அடையப்பட்ட போது, வாழ்க்கையை வசந்தங்களை இழந்த போதும் தமிழ்நாட்டில் ஏவிபி ஆசை தம்பியை விட அன்றைக்கு மிகப்பெரிய தியாகத்தை செய்த திமுக வெற்றி பெற இயலவில்லை. காங்கிரஸ் மட்டுமே வென்றது. காரணம், காங்கிரசுக்கு தமிழ்நாட்டில் தொன்று தொட்டு பாரம்பரியமாக வாக்குகள் இருக்கின்றன. நான் காங்கிரஸ் ஆதரவாளர் அல்ல, ஆனால் ஒரு ஆய்வு நடத்துகிற போது பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கக்கூடாது, திறந்த மனதோடும். எனவே அந்த ஒன்பது ஏழு எட்டு கட்சிகளுக்கு ஒரு சதவீதம் ஒன்றரை சதவிகிதம் என்று கணக்கு அதிகமாக இருக்கலாம். நான் குறைத்துத்தான் மதிப்பிடுகிறேன். நான்கு சதவிகிதம் வாங்கிவிட்டது என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். உண்மை. கம்யூனிஸ்ட் கட்சிகளோ அல்லது திருமாவளவன் கட்சியோ, திருமாவளவன் கட்சி அதை வாங்கிய காரணத்தால் தான் ஒரு மாநில கட்சியாக முதன் முதலாக அங்கீகாரம் வரப்போகிறது. தவறல்ல, வாழ்த்துகிறோம் அவர்களை நாம். அவர்கள் கூட்டாக கொண்டு வந்த வாக்கு சதவிகிதம்தான் நாற்பத்தி ஏழு. இருபத்தைந்து சதவிகிதம் மிக எளிதாக, இருபத்தி நான்கு சதவிகிதம் மிக எளிதாக வெளியே போய்விடுமானால் இருபத்தி மூன்று சதவிகிதம் தான் திமுகவின் வாக்கு. ஆளுங்கட்சி பணத்தை அள்ளி வாரி இறைத்தார்கள். அதற்கு பிறகும் இதுதான் அவர்களுக்கு திமுக தனி என்று பார்த்தால் அதுதான் கிடைத்திருக்கிறது. ஒரு பதினோரு பதினொன்றரை சதவிகிதம் பாரதிய ஜனதா கட்சி பெற்றிருக்கிறது தமிழ்நாட்டில். அதில் குறைந்தது மூன்றிலிருந்து நான்கு சதவிகிதம் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பத்து தொகுதி, அவருடைய டாக்டருடைய மருமகளையும் சேர்த்து ஒரு தொகுதியில் தர்மபுரியை பொறுத்தவரை பெருத்த அளவில் அந்த அம்மையார் போராடினார். வாக்குகள் இரண்டாவதாக வந்தார். வாழ்த்துகிறேன். எனவே குறைந்தது பதினோரு பன்னிரெண்டு பர்சன்ட் வாங்கியிருக்கிற பாரதிய ஜனதா கூட்டணியினுடைய மொத்த விழுக்காட்டில் குறைந்தது ஒரு மூன்றரை நான்கு சதவீதம் கழித்து கொள்ளுங்கள். மற்ற எல்லாம் முக்கால் சதவிகிதம், அரை சதவிகிதம், ஒரு சதவிகிதம் தான். தேவநாதன் யாதவ், ஜி கே வாசன் ஒப்புக்கு சப்பாளிகள் தான். அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு இரண்டு சதவிகிதம் கிடைத்திருக்கும், அவ்வளவுதான். ஆனால் இந்த பிரிவு ஏற்படாமல் இருந்திருக்குமானால் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒன்று பாஜகவிலிருந்து வெளியே வந்தது. இன்னொன்று, நான் ஒரு இரண்டு நாட்கள் அமைதி காத்த காரணமே என்னால் முடிந்த அளவுக்கு ஒரு நேர்மையான பதிவை நான் வெளியிட வேண்டும். யாருக்கும் நான் அடிமை அல்ல, யாருக்கும் நான் கடமைப்பட்டு அவர்களை முட்டு கொடுத்து தூக்கி நிற்க வேண்டிய நிறுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அண்ணா திமுக பாஜகவிலிருந்து வெளியே வந்ததனால் கோட்டு குறைந்தது. அதனால் இன்னொரு தீமை ஏற்பட்டிருக்கிறது. டிடிகேவும் டிடிவி தினகரன் அவர்களும் திரு பன்னீர்செல்வம் அவர்களும் அந்த கட்சியோடு சேர்ந்து நின்றார்கள். பலாப்பழமோ குக்கரோ ஏதோ ஒரு சொன்னோம். அது அவர்கள் இந்த பிரிவினுடைய இன்னொரு பகு இன்னொரு பக்கம். அது அதிமுகவும் பாஜகவும் ஏற்பட்ட அவர்களுக்குள் ஏற்பட்ட பிரிவு என்பது இன்னொரு விதத்திலும் அதிமுகவை பாதித்தது. ஒரு குறிப்பிட்ட இனம், ஓப்பனாக பச்சையாக பேச முக்குலத்தோர் இனம். தஞ்சை மாவட்டம் என்பது நான்கு மாவட்டங்கள். அவர்கள் என் மாவட்டம் இருக்கிறார்கள். திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, திருச்சியில் ஒரு பகுதி, புதுக்கோட்டையில் ஓரளவுக்கு. இந்த மாவட்டங்களிலெல்லாம் இந்த முக்குலத்தோர் இருக்கிறார்கள். அவர்கள் மனதில் சரியாகவோ தவறாகவோ சசிகலா வெளியே அனுப்பப்பட்டு விட்டார், தினகரன் விரட்டப்பட்டார், பன்னீர்செல்வம் செல்வி ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டு அரியணையில் திரும்ப திரும்ப மூன்று முறையாவது அமர்த்தப்பட்ட திரு பன்னீர்செல்வம் பணிவின் நாயகன், கைகட்டி உட்கார்ந்திருக்கும் சீமான், நிற்கும் சீமான், அவர் எடப்பாடியாவலும் அவர் தலைமையில் இருக்கிற அதிமுகவாலும் பழிவாங்கப்பட்டு விட்டார் என்கிற எண்ணத்தின் காரணமாக குறைந்தது நான் சொன்ன இந்த மாவட்டங்கள் பகுதிகளில் நான்கிலிருந்து ஐந்து சதவீத வாக்குகள் அதிமுகவினுடைய தொன்று தொட்டு வருகிற ட்ரெடிஷனல் வாக்குகள் டிடிவிக்கும் திரு ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சிக்கும் கிடைத்தது. நான் ஏதோ கண்கட்டி வித்தை நடத்தி உங்களிடம் ஆளுக்கு காரணாக கொடுங்கள், ஜோராக கைதட்டுங்கள் என்று கேட்கவில்லை. தயவு செய்து அமைதியாக அமர்ந்து பாருங்கள். இது இப்படித்தான் நடந்தது. எனவே இந்த அவர்கள் வாங்கியிருக்கிற பதினோரு பனிரெண்டு சதவீத வாக்குகள் என்பது கூட இப்படித்தான். பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் பெரிய ஆதரவு இல்லை. அதனால்தான் சத்தம் போட்டு ஒரு வெற்று பாத்திரமாக ஓசையிட்டு கொண்டிருந்த திரு அண்ணாமலை இவ்வளவு பெரிய தோல்வியை தழுவினார். அவர்களுக்கு பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் அவர்கள் சொந்த பலம் கோர் என்று ஒன்று இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்று சேர்ந்து நின்றிருந்தால் பாரதிய ஜனதா கட்சி பன்னீர்செல்வத்தை தூண்டிவிட்டு நிற்கச் சொல்லியிருக்காது. பலாப்பழத்தை சுமந்து அழுகி போன பலாப்பழத்தை சுமக்க வைத்திருக்காது. டிடிவிக்கும் பொருந்தும். ஒரு நான்கு ஐந்து சதவிகித அந்த ஜாதி வாக்குகளை, குறிப்பிட்ட இனத்தின் வாக்குகளை அவர்கள் பிரித்திருக்க மாட்டார்கள். அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி நின்றிருக்குமானால் அது ஏற்பட்டிருக்காது. எதிர்த்து நிற்கக்கூடிய தைரியம் பன்னீர்செல்வத்துக்கோ டிடிவிக்கோ என்ன பிற ஆட்களுக்கோ வராது. இதுதான் நடந்தது. சரி, அதிமுகவுக்கு யாரெல்லாம் கூட்டு? டாக்டர் கிருஷ்ணசாமி, அவர் யார் என்று அவர் தொகுதியில் தென்காசியில் தெரியும். அதை தவிர அவர் ஒரு அரசியல் வியாபாரி, வேறொன்றுமில்லை. அவருக்கு ஏதாவது கொள்கை, ஒரு தனி சின்னம், கருத்து, ஒரு வெங்காயமும் இல்லை. யார் கூடவாவது சேர்ந்து இருப்பார், தோற்றால் போகட்டும், வென்றால் அதை வைத்து என்ன சம்பாதிக்க முடியும். இதுதான் அவருடைய தொடர்ந்த வாழ்க்கை பயணம். திரு விஜயகாந்துடைய கட்சி அவர்களுக்கு ஓரளவு திரு பிரபா விஜய பிரபாகரன் வாங்கிய வாக்கு காரணம் விருதுநகரிலே தந்தையை இழந்த தனையன் என்கிற அந்த அனுதாப அலை பயன்பட்டது. மற்றபடி அவர்களுக்கு பெரிய வாக்கு வங்கி என்று ஒன்று இல்லை. திருவள்ளூர் தொகுதியில் இருக்கிறது இருக்கிறது என்று சொன்னார்கள். நல்லதம்பி வாங்கிய வாக்குகள் திருவள்ளூர் தொகுதியிலே பாராளுமன்ற தொகுதி இரண்டு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு வாக்குகள். சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் வாங்கியது ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பாரதிய ஜனதா வாங்கியது ரெண்டு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூற்றி ஒன்று. நல்லதம்பி தேமுதிக பாஜகவுக்கு கீழேதான் வர முடிந்தது. அடுத்தது சென்னையில் மத்திய சென்னை பார்த்தசாரதி என்கிற தேமுதிகவினுடைய தேமுதிகவினுடைய ஒரு தூண் எழுபத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு வாக்குகள் பெற்றார். வினோஜ் பி செல்வம் பாரதிய ஜனதா லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரத்தி நூற்றி ஐம்பத்தொன்பது வாக்குகள் பெற்றார். மற்றபடி எந்த வாக்கும் பெரிய அளவில் அவர்களால் பெற முடியவில்லை. நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அதிமுகவோடு கூட்டு சேர்ந்தது என்பது அவர்களுக்கு பயன்பட்டதே தவிர அதிமுகவுக்கு எந்த பயனும் இல்லை. நான் நீ அரிசி எடுத்து வா, நான் அவல் எடுத்து வருகிறேன், ஊதி ஊதி சாப்பிடுவோம். நான் உமி எடுத்து வருகிறேன், ஊதி ஊதி சாப்பிடுவோம். இதுதான் நடந்தது. ரெண்டு காரணங்கள். அதிமுக அமைந்த கூட்டணி கட்சிகள் எந்த பலமும் இல்லை. முஸ்லிம்கள் சத்தியமாக திமுகவை விட்டுவிட்டு வர தயாராக இல்லை. சரி தவறு தர்மமா நியாயமா புலம்பல் வேறு, இதுதான் உண்மை. கிறிஸ்தவர்கள் கொஞ்சம் அதிமுகவையும் நிறைய திமுகவையும் ஆதரிக்கிறார்கள். இதுதான் உண்மை. எனவே பாஜகவை விட்டுவிட்டு வந்தால் அதிமுகவுக்கு இந்த சிறுபான்மை வாக்கு அப்படியே சிந்தாமல் சிதறாமல் வரும் என்பதெல்லாம் ஒரு கவரக்கூடிய கற்பனையை தவிர வேறொன்றுமில்லை. இன்றைக்கு யாருக்கு ஆபத்து? அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்திருந்திருந்தால் மிக எளிதாக இருபது இடங்களை பிடித்திருக்க முடியும். ஏனென்றால் இன்னும் ரெண்டு மூணு சின்ன சின்ன கட்சிகள் இரண்டு பர்சன்ட் வாக்குள்ளவர்கள், ஒரு பர்சன்ட் வாக்குள்ளவர்கள் இந்த கூட்டணிக்குள் வந்திருப்பார்கள். அந்த இருபதும் மத்தியில் பாஜக ஆட்சி அமைக்க பெரும் ஆதரவாக இருந்திருக்கும். இன்றைக்கு ஸ்பீக்கர் கொடு, எங்களுக்கு ஹோம் மினிஸ்டர் கொடு, மூணு மத்திய அமைச்சர் பதவி கேபினட் கொடு என்றெல்லாம் மோடியை மிரட்டக்கூடிய தைரியம் யாருக்கும் வந்திருக்காது. இருநூற்றி ஐம்பது சீட்டுக்கள் பத்து சில சிந்தனை கட்சிகள் அவரை ஆகியத்தினால் இருநூற்றி நாற்பது ப்ளஸ் பத்து இருநூற்றி ஐம்பது. தமிழ்நாட்டில் ஒரு இருபது கிடைத்திருக்குமானால் இருநூற்றி எழுபது. நண்பர்களே, நான் செப்படி வித்தையெல்லாம் காண்பிக்கிறது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இருநூற்றி நாற்பது இன்றைக்கு பாஜகவினுடைய பலம். தமிழ்நாட்டில் ஜீரோ. ஒரு பத்து ஏழு ப்ளஸ் மூணு ஆதரித்து விட்டார்கள், இருநூற்றி ஐம்பது. தமிழ்நாட்டில் ஒரு இருபது கிடைத்திருந்தால் இருநூற்றி எழுபது. பாஜக இதை வைத்தே ஒன்றிரண்டு கட்சிகளை கூட்டி வந்திருக்க முடியும். யாரும் பாஜகவை முறைத்து கொள்ள தயங்குவார்கள். இந்த நிலை உண்டானதற்கு அண்ணாமலையினுடைய துடுக்கான தான் தான் எல்லாம், தனக்கு எல்லாம் தெரியும், தன்னை விட்டால் யாரும் இல்லை என்றவர் ஆடிய ஆட்டத்துக்கு அதிமுக பலியாகவில்லை. அவர்கள் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படவில்லை. இந்த நஷ்டம் இருபது இடம் ஜெயித்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் குறைந்தது. இந்த நஷ்டம், பாதிப்பு, அவலம் பாஜகவைத்தான் பாதித்திருக்கிறது. பாஜக தலைவர்கள் சிந்திப்பார்கள் என்று நான் மனமாற நம்புகிறேன். இதற்கு மேல் இந்த பதிவில் நான் ஒன்றும் சொல்ல விரும்பவில்லை. நன்றி.